நம்ம ஆர்த்தி ரெடி ஆயிட்டியா?
இதோ ஷூ போட்டால் ரெடி.
ஓகே. நேற்று டே எப்படி போச்சு?
நேற்று டே ஆக்சுவலாக சூப்பராக போச்சு. கிராண்ட் பேலஸ் போயிருந்தோம். இன்ட்ரடக்ஷன்லாம் கொடுக்க முடியல, ரொம்ப நல்லா இருந்தது. வீடியோ நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஆக்சுவலாக நேரில் பார்த்த மாதிரி இல்லை, வீடியோவில் கேமராவில் அவ்வளோ கேப்சர் பண்ண முடியல. ஆனால் ரொம்பவே அழகாக இருந்தது. எங்கள் டே ரொம்ப நல்லா போச்சு. ஃபுட்டும் டீசெண்டாக சாப்பிட்டோம். நல்லா வந்து படுத்து தூங்கிட்டோம். ஆக்சுவலாக த்ரீ ஹவர்ஸ் அங்கே போதும், இன்னொரு டெம்பிள்லாம் பார்க்கலான்னு பிளான் வச்சுருந்தோம். ஆனால் பத்தலை, அதே பத்தலை. அவ்வளோ ஆர்ட் ஒர்க், நிறைய ஒர்க் இருந்தது அங்கே. ஸோ அதெல்லாம் என்ஜாய் பண்ணணுன்னா ஃபுல் டே வேணும் தான்.
ஆமாம், பொறுமையாக அந்த ஆர்ட் ஒர்க்லாம் என்ஜாய் பண்ணி பார்க்குறவங்களுக்குலாம் த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் solid ஆகிடும் இல்லை?
ஆமாம் ஆமாம், நம்மளே என்ஜாய் தான் பண்ணோம். ஆனால் பத்தலை, டைம் ஆயிடுச்சு டைம் ஆயிடுச்சுன்ற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா டூ ஓ கிளாக் ஆயிடுச்சு நாங்கள் வெளியில் வரச்சு, டூ சம்திங்.
ஆமாம்,
ஸோ எப்போ சாப்பிட்றது?
ஆக்சுவலாக வெய் வெயில் கூட அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம கொடை கிட ஏதாவது எடுத்துகிட்டு போயிருந்தோம்னா அந்த வெயில் தெரிஞ்சிருக்காது.
நம்ம பார்க்காத வெயிலான்னு இருந்தது.
அதே தான்.
ஆனால் நம்மளுக்கு ஆக்சுவலாக அந்த வெயில் கொஞ்சம் பேர் பண்ண முடியல தான். ஒரு பயங்கரமான ஹீட்டு தான். டீஹைட்ரேட் ஆயிடுச்சு கொஞ்சம் கொஞ்சம். தண்ணியெல்லாம் எல்லாம் பிளான்டாக தான் போனோம். இருந்தாலும் தேவைப்பட்டுச்சு சில விஷயங்கள்லாம், அதெல்லாம் பண்ணாமல் போயிட்டோம்.
ம்,
நீ சொல்லுமா, ஈவினிங் கௌசான் ரோட் போனோம், அதை பற்றி சொல்லுங்க.
ஆமாம். ஆ, அந்த ரோடு நல்லா லைவ்லியாக இருந்தது. ஏகப்பட்ட ரெஸ்டாரண்ட்ஸு. ஆனால் மோஸ்ட்லி ஃபாரினர்ஸ் வந்து அந்த ட்ரிங்க்ஸ் அடிச்சுட்டு அந்த மசாஜ்லாம் பண்ணிவிட்டு நல்லா ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு வந்து நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே அந்த வீட் ஷாப்பு அதெல்லாமே இருந்தது.
ம்
ஸோ அதெல்லாம் அவங்க உக்காந்து உள்ளேயும் அடிக்கலாம் வெளியிலையும் அடிக்கலான்ற மாதிரி இடம்லாம் நிறையா வச்சுருந்தாங்க. ஃபாரினர்ஸ்லாம் அதை உட்காந்து ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. ஸோ இப்போ நம்மளும் சரக்குலாம் அடிக்கிற மாதிரி ஃப்ரெண்ட்ஸோடலாம் வந்திருந்தோன்னா அதையும் என்ஜாய் பண்ணலாம். அது அது போக ஃபுட்டு, ஸ்ட்ரீட் ஃபுட்ஸ்லாம் ஏகப்பட்டது இருந்தது. ஆனால் மோஸ்ட்லி இந்த தாய் ஸ்டைல் ஃபுட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி அந்த கவுச்சி வாசனை வந்து வருது. கொஞ்சம் ராவாக இருக்குது. அவங்க இது ஃபுல் குக்டு பண்ண மாட்டேங்கிறாங்க. அது அந்த கொஞ்சம் ரா ஸ்மெல் வந்து சாப்பிட நம்மளுக்கு பயமாக இருக்குது. ஏன்னா கண்டிப்பாக ஸ்டொமக் அப்செட் ஆகிடும்னு தெரியுது அது சாப்பிட்டா. அதனால் அதை நாங்கள் அவாய்ட் பண்ணிட்டோம். ஸோ மோஸ்ட்லி இது மாதிரி இந்த பர்கரு, அப்புறம் ஆர்த்தி பார்த்தா மோமோ சாப்பிட்டா, அவளுக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது.
அது என்னோடய ஃபேவரெட்டு. மோமோ ரோல் எல்லாம் என்னோடய ஃபேவரெட்டு.
ம்,
ஸோ நான் அப்படியே போயிட்டேன். கொஞ்சம் பயமாக தான் இருந்தது எனக்கு. இந்த நூடுல்ஸும் ரொம்ப பிடிக்கும். ஃப்ரைட் ரைஸ் நூடுல்ஸும் ஒரு சேஃபர் சைடு தான். ஆனால் சரி, கொஞ்சம் வேறு மாதிரி ட்ரை பண்ணோம்.
ஆமாம், அங்கே அந்த one one and half hour நடந்தோம். அந்த வாக்லாம் ரொம்பவே நல்லா இருந்தது. ஏன்னா அங்கே இருக்கிற அந்த ஷாப்ஸு ஒரு ஒரு ஷாப்பும் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருந்தாங்க. இப்போ கலர்ஃபுல்லாக லைட்ஸ் எல்லாம் போட்டு ப்ளசண்ட்டாக தான் இருந்தது. ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர் நாங்கள் நடந்திருப்போம். எங்களுக்கு அந்த நடந்த டயர்ட்னஸும் தெரியல. அங்கே இருக்க ஷாப்ஸ் எல்லாம் பார்த்துட்டு ஸோ டே அப்படியே முடிஞ்சிடுச்சு. நல்லா இருந்தது.
நைஸ்.
நம்ம ஆர்த்தி ரெடி ஆகிட்டியா? கண்ணாடிலாம் போட்ட
ஆமாம், நேற்று மிஸ் பண்ணிட்டேன், இன்னைக்கு மிஸ் பண்ணக்கூடாதுன்னு முன்னாடியே எடுத்து மாட்டியாச்சு. சரி, சன்லைட்டில் எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு வந்தேன். கூலிங்காகவே இருக்கு.
கண்ணு தெரியுதா ஒழுங்கா?
ஏய்,
சரி, எங்கே போகிறோம் அதை சொல்லு.
இன்னைக்கு ஒரு புத்தாவை தான் பார்க்க போகிறோம். அவர் ஸ்லீப்பிங் புத்தா, ரிக்ளைனரில் இருப்பார் போல, நல்லா பெருசாக இருக்கார். போய் போய் பார்க்கலாம்.
படுத்துட்டு இருக்கிற புத்தா. இங்கே ஃபுல்லாக புத்திஸ்ட் டெம்பிள் தான்.
ஆமாம்,
இவங்க மெயின் ரிலீஜனே புத்திசம் தான். ஸோ புத்தா டெம்பிள் வந்து அதிகம் தாய்லாந்தில். ஆனால் எல்லாமே ஒரு ஒரு டெம்பிள் ஒரு ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ அங்கே இருக்க புத்தர் ஸ்டாச்சுவும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. புத்தா டெம்பிள் வந்துட்டோம். என்ட்ரன்ஸில் இருக்கோம். இதுதான் அந்த ஏரியா. ஆ டிக்கெட் எடுத்தாச்சு. த்ரீ ஹண்ட்ரட் தாய் பக்து. கார்டெலாம் வாங்க மாட்டேங்கிறாங்க, கேஷ் தான். ஸோ ஊர்லேருந்து வரும்போது கார்டை நம்பி வராதிங்க, கேஷ் எல்லாம் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிகிட்டே வாங்க. ஏன்னா எல்லா இடத்துலையும் கேஷ் அக்செப்ட் பண்ணுறாங்க.
நல்லா அடிமா.
நீ அடிக்கிறியா? ஆமாம்மா. ஆ இன்னொரு தடவை. ஓகே. அத்தி நிறையா புத்தா நிற்க வச்சுருக்காங்க. ஏய் அங்கே பாருமா, பிள்ளையார் கூட இருக்காரு.
ஆமாம்,
ம் நம்ம ஊர் சாமியை கும்பிட்றாங்க போலயே. வாவ், செம பெரிய ஸ்டாச்சு. இப்போ கால்லேருந்து எடுப்போம். எல்லாம் பாராட்டி டோரெல்லாம் கோல்டன் இதில் இருக்கு.
இது அப்படியே பேக் சைடு அவரோட ஸ்டாச்சு.
அது இங்கே எடு, என்ன ஃபுல் எடு.
நில்லுமா, அப்படி நில்லு. ஆ ஐ கார்டு லைட்லேயே கேமரா வச்சுட்டாங்கம்மா.
கொஞ்சம் முன்னாடி போயிடுங்க, ஃபுல் ஃபுல்லாக தெரியுது, அதை பார்க்கலாம்.
இது தெரியும்.
Imagine même pas ce que ça coûte. China town, China town எஃபெக்ட்ல இருக்குல்லம்மா.
ஆமாம்,
வாட்டர் ஃபாலே ஒரு அழகு தான். அந்த ஸ்மோக் எப்படி வருது பாரு, அது என்ன பண்ணியிருக்காங்க எஃபெக்ட் ஏதோ தெரில.
ஃபவுண்டனில் புகைலாம் வருது. ஆத்தி வா, இதுக்குள்ளே போகலாம்.
ஆ போகலாம்.
உக்காந்துட்ட, டயர்ட் ஆகிட்டியா?
Nie idziecie? Idziemy. Tu. Gdzieś tam. Chodźcie dalej jeszcze. Poleżymy z Buddą. Agula, idziemy? Aga.
புத்தர் பாருங்க எப்படி இருக்காருன்னு. பாம்பை சுற்றி சிவனை உட்கார வச்ச மாதிரி ஒரு டிராகனை சுற்றி உட்கார வச்சிருக்காரு. சூப்பராக இருக்குது. கிளம்பவே மனசு இல்லை. நாங்கள் நாங்கள் வந்து ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகுது. ரொம்ப அழகாக இருக்குது.
இங்கே பாருமா ஆத்தி, இவ்வளோ புத்தாஸ். இவங்களாம் நம்ம ஊர் கோவிலில் சின்ன சின்ன சாமி ஸ்டாச்சு வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி நிறைய புத்தாஸ் வச்சுருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இவரோட டிசைபிள்ஸாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.